நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செடி ஒன்று பார்த்தோங்க. இதுக்கு பேர் குத்தவரைன்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் அவரைக்காய் மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் செடி மாதிரி வருது. ஏன்னா மற்ற அவரையெல்லாம் கொடியாக பரவும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா செடி மாதிரி வருது. நம்ம இந்த கத்திரிக்காய் செடி எப்படி வருதுங்க அது மாதிரி வருது. இது செடியாக நம்ம வரும்போதே நம்ம அந்த கொடி பரவும். பரவும்போது அந்த கொடியெல்லாம் கிள்ளி விட்டுறாங்க. கிள்ளி விட்ட உடனே இது இப்படி பக்கத்துலேயே பூவெல்லாம் நல்லா ஒயிட் கலராக வருது. அவரைக்காயும் கொஞ்சம் பெருசாக இருக்குதுங்க. நல்லாயிருக்கு பார்க்குறக்கே. நம்ம வீட்டு மாடி தோட்டமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுல வைக்கலாம், பெட்டராக இருக்கும். ஏன்னா வீட்டில் நீங்கள் ஒரு 2 செடி வச்சிங்கனாலே போதும். 2 செடி வேணாம், ஒரு செடி வச்சாலே உங்களுக்கு அதில் நல்லா நீங்கள் வீட்டுக்கு தேவையான சமைக்கிறதுக்கான அவரைக்காய் கிடச்சிரும். பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டிலேயே நம்ம கடையில் வாங்குவோம் நிறைய நபர்கள். ஆனால் வாங்கும்போது அது எப்படி மருந்தடிக்கிறாங்க அப்படின்னாலாம் தெரியாது இல்லைங்களா? நிறையா ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இது நம்ம வீட்டில் வச்சோன்னா இது நல்லா ஒரு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது சின்னதாக ஒரு 5 6 அந்த மாதிரி ஒரு அவரை பறித்து கூட நம்ம சமைச்ச டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ஹெல்த்தி. ஏன் சொல்கிறேன்னா நம்ம நிறையா எல்லா பொருளுமே நம்ம கடையில் தான் வாங்குறோம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு 5 செடி 6 செடி வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ இல்லைங்க, இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு தக்காளி செடி, 2 மிளகா செடி அந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. கத்திரிக்காய் செடி 2 அந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம யூஸுக்கு, நம்ம ஒன்றும் வியாபாரம் பண்ண போகிறது இல்லைங்களா. இது நம்ம வீட்டுக்கு நம்ம யூஸுக்காக நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம அப்படி வச்சுருப்போம் அந்த காலத்தில். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கடையில் தான். நம்ம கடையில் வாங்குறது வந்து மட்டும் இப்போது நிறைய மருந்துகள்லாம் ஸ்ப்ரே பண்ணுறாங்க. நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது எப்படி ஏதுன்னு தெரியாது இல்லைங்களா. அப்போது நம்ம வீட்டிலேயே வச்சு நம்ம வளர்க்கலாம். வளர்த்து நம்ம பாருங்க கத்திரிக்காய் செடி அந்த மாதிரி வச்சு வளர்த்து நம்மளோட வீட்டு தேவைக்கு நம்ம இதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கத்திரி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் ஒரு செடி வீட்டில் இருக்கும்போது அந்த அருமை தெரியாதுங்க. நம்ம அந்த காய் நம்ம பறித்து இது பண்ணுறதுக்கு அந்த அருமை தெரியாது. அந்த செடி வீட்டில் எதுவுமே இல்லாதப்போ நம்ம கடையில் வாங்கும்போது தான் தெரியும், ஆஹா நம்ம இவ்வளோ விலை போட்டு கடையிலேருந்து வாங்குறோமே அப்படிங்கிற மாதிரி தெரியும். அது மட்டும் இல்லாமங்க நம்ம வீட்டில் நம்மளா செடி வச்சு நம்மளா அதை உண்டாக்கி நம்ம சாப்பிட்ற ஒரு சுகமே தனி இல்லைங்களா. நம்ம ஒரு செடி வைக்கிறோம், அந்த செடியில் ஒரு மிளகாயே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கத்திரிக்காயே வருது அப்படின்னா அதை பறித்து நம்ம சாப்பிட்றது அதுவே ஒரு வேறு விதமான ஒரு ஃபீலிங். அதனால் எல்லாருமே வீட்டுக்கு ஒரு 2 செடி 3 செடி வைங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? Thank you.